இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஊர் பக்கத்தில் இருக்க நம்பி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த குளம் வந்து என்ன குளம்னு தெரியுதா உங்களுக்கு? இது வந்து நம்ம திருக்கணங்குடி நம்பி கோயில் போகிற வழியில் உள்ள பெரிய குளம் தான் பார்த்துக்கிடுங்க. தண்ணி பாருங்கள், ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. அப்போ நம்பி கோயிலில் தண்ணி நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இது திருக்கணங்குடி பெரிய குளம். இது வந்து நம்பி கோயிலில் உள்ள தண்ணி பூரா அங்கே தான் வரும். கரெக்டாக காலையில் ஒரு பத்து மணிக்கு கிளம்பணும் குளிக்கிறதுக்கு. அந்த குளத்தை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பிட வேண்டியதான். தண்ணி வந்து ஃபுல்லாக இருக்குது. அவன் நம்பி கோயிலில் நிறையவே தண்ணி இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே போயிடலாம், நம்பி கோயில் போயிடலாம். கிளம்பியாச்சு. இப்போ நேராக நம்பி கோயில் உள்ளே போயிடலாம். இங்கேருந்து கரெக்டாக நம்பி கோயில் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்கும் திருக்கணங்குடி குளத்துலேருந்து. இதான் நம்பி கோயில் போகிற பாதை. போங்க போங்க, வண்டி வரல.
இல்லை, நியூ இது போட்டிருந்தேன், இண்டிகேட்டர்.
இதான் நம்பி கோயிலோடைய என்ட்ரன்ஸு.
மேலே மேலே.
உள்ளே போயாச்சு. இங்கேருந்து கரெக்டாக ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் வரும் பார்த்துக்கிடுங்க. போங்க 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 ஜவஹர் பாய்.
இல்லை, நான் நீ வீடியோ எடுக்கிறியா, அதனால ஸ்லோ பண்ண, வேற ஒன்றும் இல்லை.
இதான் நம்பி கோயிலுக்கு போகிறதுக்கு உள்ள பெண்டு பார்த்துக்கிடுங்க.
யார் நீ?
ஒரு கோயில் ஒன்று இருக்கும். போங்க, பேசாதீங்க. நம்பி கோயில் போகிறதுக்கு உள்ள அந்த தரப்பாலம்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான் அந்த தரப்பாலம். அதுக்கிட்ட இப்போ வந்தாச்சு. நான் இப்போ போய்கிட்டு இருக்கோம்.
எனக்கு தெரியும்.
நம்பி கோயிலுக்கு வந்தாச்சு. உள்ளே விட்றாங்களா என்னன்னு தெரியல. நிறைய வண்டிலாம் வந்திருக்கு. அநேகமாக உள்ளே விடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நிழலில் போட்டுருங்க ஜவஹர் பாய்.
என்ன அதில் போட்டுருமா?
போடுங்க. ஒரு வழியாக இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்பி கோயிலுக்கு வந்தாச்சு. உள்ளே போக வேண்டியதான்.
அங்கே விட்டுருலாம் சார்.
போ, போய் குளிச்சுட்டு.
பாட்டி
ம் ம்
ஃபேஸ்புக்கில் பார்க்கியா? ஆ, எனக்கு ஃபேஸ்புக்கில் ஆதரவு வேறு கமெண்ட்ல.
ஒரு வழியாக வந்தாச்சு, நம்பி கோயிலுக்கு வந்தாச்சு. தண்ணி நல்லா நிறையவே இருக்குது. நம்ம ஊர் ஆட்கள்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த பக்கம். நம்ம அங்கே போக போகிறது இல்லை, நேராக அது உள்ள போயிடுவோம். தொட்டாசினிங்கி அப்படி தொட்டும் போதே அப்படி அவ்வளோ சுருங்கிரும் பாருங்க.
ஏர்டெல் எல்லா இடத்துலையும் இருக்கு.
வாரம் வாரம் முன்னாடி வந்துக்கிட்டு இருந்தோம் நம்பி கோயிலுக்கு.
ஜியோ வந்து
இப்போ அப்படி வர முடியல. இப்போ என்றைக்காவது சமயம் கிடைக்கும் போது தான் வர வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. சரி ஓகே, ஃப்ரெண்ட்ஸுகள் யாருமே இல்லை, அதனால் ரெண்டே ரெண்டு பேரும் தான் வந்தோம். நம்பி கோயில் எப்போ வந்தாலும் தண்ணிக்கு பஞ்சமே இருக்காது. இன்னும் ஒரு இறக்கும் போது இங்கே தான் உட்காந்து நம்ம குளிப்போம். அங்கே ஆள் இருக்கா என்னன்னு தெரியல. ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால கண்டிப்பாக கூட்டம் இருக்கும். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
கண்டிப்பாக
நம்ம நேரத்துக்கு இன்றைக்கி யாரும் இல்லை. அப்படியே இந்த இதில் இறங்கிட வேண்டியதான். எங்கே குளித்தாலும் நம்ம நம்பி கோயிலில் குளித்த மாதிரி வராது.
யூனிக்கான இது சாவி இது இது
எது ஒரு ஜாவி யூனிக்கான ஒரு ஜாவி புல்லட்டு.
நான் அதான் கேட்டேன். என்ன நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒருத்தரையும் காணுமாப்பா?
மீன்லாம் ஓடுது பாருங்க. ம் இன்றைக்கி அவ்வளோ கூட்டம் இல்லையா ஜவஹர் பாய்?
ஆ,
ஏன்னா செம்ம கூட்டமாக இருக்கும், என்னன்னு தெரியல.
ஒன்றும் இல்லையா?
ஒருவேளை இந்த ஐயா ஐயா உங்களுக்காக இருக்கலாம்.
ஏன் பொங்கலுக்கு வேண்டி வரல நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் ஐயப்ப சாமிக்கு மாலைலாம் போட்டிருக்காங்கல்ல, ஒருவேளை கோயிலுக்கு எங்கேயும் போயிருக்கலாம்.
ஆ, நல்ல ஜில்னஸ் இருக்கத்தானே செய்யுது.
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை பயங்கர கூட்டமாக இருக்கும். ஆனால் அந்த ஞாயிற்றுக்கிழமை அவ்வளோக்கு இல்லையே. வெளியே காருங்களும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
நல்ல ஜில்லுன்னு இருக்கத்தானே செய்யுது சார்.
ஆமாம், ம் நாங்கள் எப்போதுமே வந்து அங்கே தான் குளிப்போம். இந்த இடம்தான். இந்த இடத்துல உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் எந்திக்கவே மாட்டோம். இதான் எங்கள் ஒரு நம்பி. இங்கே பார்த்தீங்களா, மீன் வந்து நமக்கு அழகான முறையில் மசாஜ் பண்ணி விடுது. இது வந்து நமக்கு சென்னையிலலாம் போனோன்னா இது ஒரு தனி பேமெண்ட் போட்டு வாங்குவாங்க. ஒரு வாளியில் வந்து தண்ணி வச்சுருப்பாங்க. அதில் வந்து எல்லோரும் காலை வந்து முக்கி அந்த காலில் ஏதோ அது பேர் ஏதோ ஒரு தெரப்பின்னு சொல்லுவாங்க, ஃபிஷ் தெரப்பி என்னமோன்னு சொல்லுவாங்க, என்னன்னு தெரில. பட் நம்ம நம்பி கோயிலில் வந்தோன்னா இது நமக்கு எல்லாம் ஃப்ரீயாகவே கிடச்சிரும் பார்த்துக்கிடுங்க. காலில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு மீன் கிட்ட நிற்கிது. எல்லாம் பெரிய பெரிய மீன். நீங்களே பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியும். பாருங்கள் எவ்வளோ மீன் காலில் நிற்கிது பாருங்கள். காலை நல்லா க்ளீன் ஆக்கி விட்ரும்.
இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்பி கோயிலுக்கு குளிக்க வர்றவங்க இந்த பீடி சிகரெட்டு, அதுக்கப்புறம் அந்த சரக்கு பாட்டிலு, தண்ணி கொண்டு வர்றது, சோப்பு, ஷாம்பு, எண்ணெய், கீஸு, அதாவது பாலித்தீன் பைகள், அதாவது காட்டுக்கு சேதம் ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு விதையுமே வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. கொண்டும் வராதிங்க. ஆமாம், அவங்களுக்கு எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கோ அதை விட அதிகமாக நமக்கு அதை பாதுகாக்கக்கூடிய நமக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதனால் வரவங்க வந்து வன விலங்குகளுக்கும் காட்டுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாத அளவில் வாங்க. சாப்பாடெலாம் கொண்டு வந்தால் கூட பாலித்தீன் கவரில் எதுவும் கொண்டு வராதிங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் கொண்டு வாங்க.